தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்களை நேசிக்கும் அன்பு தந்தையே, இந்த காலை வேளையிலிருந்து இந்த நிமிடம் வரை பாதுகாத்த எல்லாவற்றிற்கும் நாங்கள் கோடான கோடி நன்றி கூறி உம்மை புகழும் இந்த வேளையிலே செய்த ஒவ்வொரு நன்மையையும் நினைத்து பார்த்து உமது அளப்பரிய அந்த பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த அருமையான இருள் சூழ்ந்திருக்கும் வேளையிலே எங்கள் எதிர்காலம் என்னவாகுமோ என்ற குழப்பத்திலேயே ஒவ்வொரு இரவும் சோர்வாக உணர்கிறோம். உம்மை நோக்கி ஜெபிக்க நேரம் ஒதுக்க மறந்து விடுகின்றோம். கவலைகள் மற்றும் பயங்களால் பாதிக்கப்பட்டுள்ள சமயங்களில் உதவிக்காக யாரை நோக்கி திரும்புவது என்பது எங்களுக்கு தெரிவதில்லை. கவலைகளால் சூழப்பட்டுள்ள இன்றிரவு நன்றாக தூங்க முடியுமா என்பதே எங்களுக்கு சந்தேகமாக உள்ளது. எங்களுக்கு தேவையான காலங்களில் நாங்கள் உம்மை விட்டு மிகவும் தொலைவில் இருப்பதாக நாங்கள் உணர்ந்தாலும் நீரே அனைத்தும் வல்லவராக இருந்து எங்கள் அன்றாட மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் உம்முடைய உதவியை யாசிக்கின்றோம். எங்கள் உதவிக்காக உம்முடைய தெய்வீக வல்லமையை நாடுகின்றோம். அன்புள்ள இயேசுவே, இன்றிரவு நல்ல ஓய்வையும் நல்ல இரவு தூக்கத்தையும் எங்களுக்கு தந்தருளும். அது உமது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உமது உதவி தேவை. மேலும் நீர் தரும் வலிமைக்கும் கடினமான விஷயங்கள் கூட உம்மால் சாத்தியம் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்தியமைக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் குடும்பத்தையும் எங்கள் வீட்டையும் எங்கள் வீட்டாரையும் ஆசீர்வதித்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இரவு முழுவதும் எங்களை பாதுகாப்பாக வைத்திருந்து உமது தேவ தூதர்கள் எங்களை காத்து கண்காணிக்க நீர் அருள் கோரும். நாங்கள் காயப்படும் போது எங்களுக்கு ஆறுதலாக நன்றாக உணரக்கூடிய ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறுகிறோம். அப்பா தந்தையே, எங்கள் வாழ்க்கைக்கான நல்லவை அனைத்தும் உமது திட்டம் என்பதனை மட்டும் உணராமல் நடக்கின்ற யதார்த்தங்களும் கெட்டவைகளும் உமது சித்தம் என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு வாழவும் உமக்கு கீழ்ப்படியவும் உம்மை இன்னும் அதிகம் அதிகமாக நேசிக்கவும் வரம் தாரும். மீண்டுமாக விடியலில் புத்துணர்ச்சியுடன் எழுந்து எங்களுடைய அன்றாட வேலைகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய எங்களுக்கு வரம் தாரும். எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் தூய திருநாமத்திலும் அவருடைய மகா பரிசுத்த அன்னை ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னிமரியாளின் பரிந்துரைகள் மூலமும் உம்மிடம் நாங்கள் எங்களையே அர்ப்பணித்து இந்த இரவிலே உமது உடனிருப்பு எங்களை காக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களை அர்ப்பணித்து இந்த பாடலின் வழியாக உமது அருளை இறைஞ்சுகின்றோம்.
மன்னவா உன் வாசல் தேடி ஓடி நான் வந்தேன், உன் முக தரிசனம் கேட்டேன். மன்னவா உன் வாசல் தேடி ஓடி நான் வந்தேன், உன் முக தரிசனம் கேட்டேன். உன் பாதம் அமர்ந்து உன் முகம் பார்த்து உன் மொழி கேட்டால் போதுமே. உன் பாதம் அமர்ந்து உன் முகம் பார்த்து உன் மொழி கேட்டால் போதுமே. மன்னவா உன் வாசல் தேடி ஓடி நான் வந்தேன், உன் முக தரிசனம் கேட்டேன். அன்பு கமழும் மென்மையான அனுபவம் எல்லாம், அழகு வாய்ந்த இனிமையான நினைவுகள் எல்லாம். அன்பு கமழும் மென்மையான அனுபவம் எல்லாம், அழகு வாய்ந்த இனிமையான நினைவுகள் எல்லாம். உன்னிடம் தானே பேச இயலும், உன்னிடம் தானே பேச இயலும், உவந்து எல்லாம் கூற முடியும், கூற முடியும். மன்னவா உன் வாசல் தேடி ஓடி நான் வந்தேன், உன் முக தரிசனம் கேட்டேன். துன்பம் நெஞ்சில் இறக்கி வைத்த சோக சுமையெல்லாம், நடந்தவைகள் அழித்து தகர்த்த நம்பிக்கை எல்லாம். துன்பம் நெஞ்சில் இறக்கி வைத்த சோக சுமையெல்லாம், நடந்தவைகள் அழித்து தகர்த்த நம்பிக்கை எல்லாம். புரிந்து கொள்வார் எவரும் இல்லை, புரிந்து கொள்வார் எவரும் இல்லை, உன்னை தவிர யாரும் இல்லை, யாரும் இல்லை. மன்னவா உன் வாசல் தேடி ஓடி நான் வந்தேன், உன் முக தரிசனம் கேட்டேன்.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 15, இறைச்சொற்றொடர்கள் 9-11 முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவே, உமது இரக்கமும் உமது பாதுகாப்பும் எம்மோடு கூட இருக்கும் என்ற நம்பிக்கையில் உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பினை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த இரவு நமக்கு எவ்வித பாதிப்பும் ஆபத்தும் இன்னலும் இடைஞ்சலும் ஏற்படாமல் பாதுகாத்திட புனித பத்திரிசியாரை நோக்கியும், நம் அனைவருக்கும் நல்மரணம் தருவதற்குரிய ஆசீரை புனித சூசையப்பரிடமும், எவ்வித நோய் நொடியும் நம்மை தாக்காது பாதுகாத்திட புனித செபஸ்தியாரிடமும், விஷஜந்துகள் தீய சக்திகள் நம்மை அண்டாது காத்திட புனித வனத்தந்தோணியாரையும் நோக்கி நாம் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படைய அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி, மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரெட்சியம், சேசுவே என்னை ரெட்சியும். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பான தாயே அம்மா, நீர்தாமே உம் திருமகனிடம் பரிந்து பேசி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கவும். உமக்குரிய மாதங்கள் முடிந்து கொண்டே போகின்றது. தூய சூசையப்பருக்கு ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இந்த நாளிலே சூசையப்பரே, ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களையும் ஆசீர்வதித்து அன்னை மரியின் அரவணைப்பில் பாதுகாத்தருள வேண்டும் என்றும், ஒவ்வொரு இறைமகனும் மகளும் ஜெபிக்கின்ற திருச்செபமாலையினுடைய வேண்டுதலை கேட்டு அவற்றை பூர்த்தி செய்து வழிநடத்த வேண்டுகின்றோம். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இயேசுவே போற்றி, இயேசுவே நன்றி, மரியே வாழ்க. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.